அண்ணா வணக்கங்கண்ணா. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி வலுவா இருக்குங்கண்ணா. நாற்பது சதவிகிதம் ஓட்டு பேங்கோட வலுவா இருக்குங்கண்ணா. அதை நாம ஒன்றும் பண்ண முடியாதுங்கண்ணா. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில அதுக்கு பெரிய அதிருப்தி எல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா. என்ன கேட்டீங்கன்னா ஒரு சாதாரண பாஜக தொண்டனா திமுகவை வீழ்த்தணுன்றதுக்காக நாங்க கூட்டணி வச்சிருக்கிறோம்னா, ஆனா மக்கள் என்ன எதிர்கேட்கிறாங்கனாக்க நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு நம்மளை பார்த்து கேட்கறாங்கண்ணா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வராரு. இப்போ நேத்து கோயம்புத்தூர்ல என்ன பேசியிருக்காருன்னா, திமுகவிற்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில கிடையாது, திமுக கிட்ட நாற்பது சதவீதம் ஓட் பேங்க் இருக்குது, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வலுவாக இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இதற்கு சேகர் பாபு என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, எப்பவுமே திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அண்ணாமலையே திமுகவிற்கு மக்கள் மத்தியில நல்ல செல்வாக்கு இருக்குன்னு மக்கள் மன்றத்துல ஒப்புதல் கொடுத்துட்டாருங்க அப்படின்னு அண்ணாமலையினுடைய பேச்சுக்கு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு. நாங்க பல முறை பல காலமா சொல்லிக்கிட்டு வரோம், திமுகவினுடைய கையால் தான் இந்த அண்ணாமலை அப்படின்னு நாங்க பல முறை சொல்லிக்கிட்டு வரோம். ஆனால் இந்த பாஜகவில் இருக்கக்கூடிய சில தற்கூரிகள்லாம் வந்து அண்ணாமலைக்கு வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க, இவர் தான் பாஜகவை வந்து தமிழ்நாட்டுல நட்ட குத்தலா நிக்க வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை நிலை என்ன அப்படின்னாக்க, தமிழ்நாடு பாஜகவை தமிழ்நாட்டுல இணையதளத்தில் மட்டும்தான் வளர்த்திருக்கிறாரு, சமூக வலைதளங்களில் மட்டும்தான் வளர்த்திருக்கிறாரு, களத்துல இன்னும் வளர்க்கவில்லை, ஒரு பூத் கமிட்டி கூட அமைக்கவில்லை. அந்த அளவிற்கு தான் அண்ணாமலை அவர்களுடைய தலைவராக இருந்தபோது அவருடைய காலத்தில் தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய நிலைமை. இன்றைக்கு அவர் திமுகவினுடைய ஒரு முழு நேர உறுப்பினராகவே மாறிவிட்டாரோ அப்படின்ற கேள்விகள்லாம் நம்ம மத்தியில எழும்புது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்ல தொண்டாமுத்தூர் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை வெறும் நாலரை கோடி ரூபாய்க்கு ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு நமது அண்ணாமலை அவர்கள். இதற்கு அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸே ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிட்டு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ரெஜிஸ்டர் பண்றதுக்காக அண்ணாமலை வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கே போயிட்டு அந்த ரெஜிஸ்டர் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுல பல முறைகேடுகள் நடந்திருக்கிறது. ஏன்னா நிலத்தினுடைய மதிப்பை குறைச்சி காட்டினதன் மூலமாக வரி ஏய்ப்பு, தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டிய வரி ஏய்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது, வரி முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்துக்கு போய் தான் ரெஜிஸ்டர் பண்ணணும், அங்க வீடியோ ஆதாரங்கள், போட்டோ ஆதாரங்கள் அத்தனையுமே எடுக்கப்படும். இந்த விதிமுறைகள்லாம் காற்றில் பறக்கப்பட்டு அந்த பதிவுத்துறை அலுவலகமே அண்ணாமலை வீட்டிற்கு ஷிப்ட் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னணியில் இருந்து இத்தனை அத்தனை சதி வேலைகளுக்குமே துணை போனவர் யாருனாக்க மதுரையில் இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி தான். அவர்களுடைய தொடர்புனாலதான், அவர்களுடைய உத்தரவின் பெயரில் தான் அண்ணாமலையினுடைய இந்த சொத்து பரிமாற்றம் நடந்ததற்கான அத்தனை வேலையுமே இவருடைய மேற்பார்வையில நடந்திருக்கிறது. ஏங்க மூர்த்தி வந்து அண்ணாமலைக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். மூர்த்தி எதற்காக அண்ணாமலைக்கு உதவி செய்யணும்னாக்க, இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த அமைச்சரையிலே முதல் திருட்டு பைய யாருன்னா டாஸ்மாகை நிர்வகித்த செந்தில் பாலாஜி. இரண்டாவது திருட்டு பைய தான் இந்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி. இவர் தான் அதிக அளவுல டாஸ்மாக்கு பிறகு அந்த துறைக்கு பிறகு இந்த பத்திரப்பதிவு துறையின் மூலமாக தான் அதிக அளவிலான பணம் புழங்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் மேலு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு. இடியும் சரி, அந்த வருமான வரித்துறையாக இருக்கட்டும், அத்தனையுமே கண்காணித்துக் கொண்டிருக்கிறது இவரை. அப்ப இவருக்கு பின்னாடி ஏதேனும் பிரச்சனை வந்தாக்க அண்ணாமலை உதவுவார் என்ற நப்பாசையில, அண்ணாமலையே ஒரு செல்லாகாசு, ஆனா மூர்த்தி அவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, அண்ணாமலை என்ன பெரிய லீடரு, இங்க இருந்து டெல்லிக்கு நேரா போன் போட்டு ஹலோ மோடிஜி என்ன பண்றீங்க வாங்க இங்க அப்படின்னு பேசக்கூடிய ஆளுன்னு மூர்த்தி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அண்ணாமலை ஒரு டம்மி பீஸ்ன்னு அவருக்கு தெரியல. அதனாலதான் அண்ணாமலைக்கு உதவும் விதமாக இந்த எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை வெறும் நாலரை கோடி ரூபாய்க்கு கிரயம் செய்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த வரி சலுகையாக, வரி சலுகையெல்லாம் இல்ல, வரி முறைகேடு, வரி திருட்டு அப்படின்னு தான் நாம சொல்லணும். அதையும் இன்றைக்கு அண்ணாமலைக்காக இவர் செய்து கொடுத்திருக்கிறார். அண்ணாமலை சொல்லுவார்ல, அண்ணா இப்ப பாத்தீங்கன்னா நான்லாம் தகர பொட்டியை தூக்கிட்டு ஸ்கூலுக்கு போனவங்கண்ணா, இங்க இருந்து கோயம்புத்தூர் இருந்து தகர பொட்டியை தலையில வச்சுக்கிட்டு போனவங்கண்ணா நானு. எங்க அப்பாலாம் என்ன பாக்குறதுக்கு வரும்போது கசங்கிய வேஷ்டியை கட்டிட்டு வருவார்னா. ஆனா எனக்கு பதவி மேலெல்லாம் ஒண்ணும் ஆசை இல்லைங்கண்ணா, நாளைக்கே நினைச்சா கூட நான் மட்டும் போயிட்டு என் நிலத்துல விவசாயம் பண்ணுவேனா அப்படிலாம் சொன்ன அண்ணாமலைக்கு, நான் வெறும் ஆட்டுக்குட்டியை மட்டும்தான் வளர்க்கிறேன்னு சொன்ன அண்ணாமலைக்கு இத்தனை கோடி ரூபாய் நிலம் வாங்குவதற்கு பணம் எங்கிருந்து வந்தது? இந்த விசாரணை, இந்த சிக்கல்கள் இதெல்லாம் மேலிடத்துக்கு தெரியாதுன்னு அண்ணாமலை வேணா நினைக்கலாம். ஆனால் அவர்கள் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. எப்ப லாக் பண்ணணுமோ அப்ப அண்ணாமலை லாக் பண்ணுவாங்க. அப்போ திமுகவினுடைய உதவியோடு தான் இந்த நில பரிமாற்றம் நடந்திருக்கிறது. இன்றைக்கு திமுகவிற்கு ஆதரவான கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏன்னாக்க ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறாங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு கட்சியில நான் இருக்கிறேன்னாலோ, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் ஒரு கட்சியில இருக்கிறேன்னு வச்சுக்கலேன், என் கட்சியை நான் என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்ப எனக்கு எதிர்நிலையில இருக்க கூடிய கட்சியை நான் எப்பவுமே ஆதரித்து பேச மாட்டேன். எந்த ஒரு சூழல்லையும் அவங்கதான் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு தெரிஞ்சா கூட, யோ அவன் எல்லாம் ஒத்த ஓட்டு வாங்க மாட்டாயா, ஒரு தொகுதியில ஜெயிக்க மாட்டாயா, டெபாசிட் காலி ஆயிடுயா அப்படிதான் நான் பேசுவேன். ஆனா அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல? திமுகவுக்கு எதிரான மனநிலை கிடையாது, கூட்டணி வலுவாக இருக்கிறது, நாற்பது பர்சன்ட் ஓட் பேங்க் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு திமுகவிற்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அப்ப இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய ஆதரவாளராக அண்ணாமலை மாறிவிட்டார் என்று நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரை குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மைன்ற மாதிரி தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை இன்றைக்கு கோயம்புத்தூர்ல அந்த தொண்டாமுத்தூர் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல அவர் ரெஜிஸ்டர் பண்ண அந்த நிலம் முழுக்க முழுக்க திமுகவினுடைய ஆதரவோடு வரிகள் மிகவும் குறைக்கப்பட்டு குறைந்த மதிப்பை காட்டி இன்றைக்கு முறைகேடாக ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க திமுகவிலிருந்து கொடுக்கப்பட்ட பணம் தான், திமுகவிலிருந்து வாங்கப்பட்ட பணம் தான். எனவே அண்ணாமலை அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவினுடைய கையால் என்பதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலைக்கு ஃபயர் விடக்கூடிய அந்த வாரும் பொறுக்கி பயல்களும் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.